இந்த தொகுதிக்கு நம்ம எதுவும் செய்யலை.
ஆமாம்.
இந்த மக்களுக்கு நம்ம எதுவும் பண்ணலை.
ஆமாம்.
அப்புறம் எந்த நம்பிக்கையில் தலைவரே இந்த தொகுதியில் போட்டிடுறீங்க? யார் தலைவர் உங்களுக்கு ஓட்டு போடுவா? எப்படி ஜெயிப்பீங்க?
இந்த தொகுதிக்கு நம்ம ஒன்றும் செய்யலைதேன், இந்த தொகுதி மக்களுக்கு நம்ம ஒன்றும் செய்யலைதேன். ஆனால் இந்த தொகுதியில் நம்ம தான் ஜெயிப்போம்.
எப்படி தலைவரே?
இப்போ பார் தம்பி.
ம், அஜிஜோ தலைவர், வாங்க தலைவரே, வாங்க வாங்க.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏய், ஆஃப குர்ரா.
சரிங்க தலைவரே.
அப்போதான்டா இவங்கள பூரா ஆப்படிக்க முடியும்.
இந்தாப்பா, டக்குன்னு உள்ள வைப்பா. எதிர்கட்சி எவனாவது பாத்துட போறேன். சீக்கிரம் சீக்கிரம்.
ஓட்டு நமக்கு விழுந்துடணும்.
தலைவரே, என் நாலு பிள்ளை மேல சத்தியமா சொல்றேன், எங்க குடும்ப ஓட்டு உங்களுக்கு தான் தலைவரே. நீங்க தான் தலைவரே ஜெயிக்கிறீங்க. நீங்க தான் எங்க குலசாமி தலைவரே. தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
பார்த்தீங்களா?
தலைவரே, 5 வருஷமா செய்யாத 5 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிட்டீங்களே.
அதனால தான்டா நான் தலைவன்.